மத்தூர் அடுத்த போக்கம்பட்டியில் கங்கை குமரன் கோவில் ஆடி கிருத்திகை தேர் திருவிழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பாலைத்தோட்டம் ஊராட்சியில் போக்கம்பட்டி அருகே மலைக்குன்றின் மீது அமைந்துள்ள ஸ்ரீ கங்கை குமரன் நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஆடி கிருத்திகை தேர் திருவிழா மிக விமர்சையாக நடைபெற்றது. கங்கை குமரனுக்கு கொடியேற்றப்பட்டு கங்கணம் கட்டி விரதம் இருந்து முருகன் பக்தர்கள் நூத்தி ஒரு அடி ஐம்பத்தி ஒன்று பதினோரு அடி சல்லாக்கு மற்றும் தேர் புஷ்ப காவடி, மயில் காவடி, கரகாட்டம், ஒயிலாட்டம், முருகன் பக்தர்கள் உடல் முழுவதும் எலுமிச்சை பழம் பொருத்தி கொண்டு பால் குடங்கள் பக்தர்கள் எடுத்து வந்து முருக பெருமானுக்கு தங்கள் வேண்டுதலை செலுத்தினார். மற்றும் கிரைம் மூலம் அந்தரத்தில் பறந்தவாறு கங்கை குமரனுக்கு மாலை அணிவித்து காணிக்கை செலுத்தினர். பின்னர் ஸ்ரீ கங்கை குமரன் முருக பெருமானுக்கு அபிஷேக ஆராதனை செய்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். விழாவில் சுற்று வட்டார பகுதிகளை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். விழா குழுவினரால் பக்தர்களுக்கு காலை முதல் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து முருகர் பக்தர்கள் ஒன்று கூடி பெரிய தேர் வடம் பிடித்து இழுத்தனர். இதில் முருகப்பெருமான் தேரில் பவனி வர பக்தர்களுக்கு சிறப்பு அலங்காரத்தில் அருள் பாலித்தார்.